கண்டிப்பாக சாப் கட்டு இல்லைன்னா அவங்க பண்ணை ரன் பண்ணவே முடியாது சார்.
ம் என்ன காரணம்னால சார்?
கண்டிப்பாக ஃபெயிலியர் ஆயிரும் சார். செனையாகி ஒரு ஏழு எட்டு மாதம் வரைக்கும் அதே பால் நமக்கு கிடைக்கும்.
மொத்தம்
கிராமத்தில் இருக்கிற எங்களை மாதிரி ஆட்கள்லாம் முப்பத்தெட்டு ரூபா முப்பத்தேழு ரூபாய்க்கு தான் சார் நாங்கள் விற்றுட்ருக்குறோம்.
அதனால கண்டிப்பா பசுந்தீவனம் நம்ம ரெடி பண்ணியிருக்கணும்.
ரெடி பண்ணியே தான் சார் ஆகணும்.
அனைத்து கால்நடை தோழர் அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம எங்க வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இதுக்கு முன்னாடி நிறைய வீடியோ போட்டிருக்கோம். சூப்பர் நேப்பியர் ஒரு மாடு வளர்ப்பு எப்படி வளர்க்கணும், அடர் தீவனம் எப்படி கொடுக்கணும் அப்படி அந்த பண்ணைக்கு தான் இன்னைக்கு இன்னைக்கு மறுபடியும் வந்திருக்கோம். எதனால மறுபடியும் வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ கோடை காலம் ஆயிட்டு, கோடை காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம காட்டு மேய்ச்சல் இருக்க மாடும் சரி, நம்ம வீட்டில் இருக்க மாடாக இருக்காலும் சரி, சரிங்களா, பசுந்தீவனத்துக்கு ரொம்பவே பிரச்சனையாக இருக்கும். சூப்பர் நேப்பியர் நம்ம வந்து கரணை வச்சிருந்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து நல்ல ஈல்டு கிடைக்கும். அதை நம்ம மாட்டுக்கு பசுந்தீவனம் கொடுத்தாதான் நமக்கு பால் இருக்கும். நம்ம ஒரு பண்ணை நடத்தணும், நம்ம வீட்டில் மாடு வளர்த்தாலும் சரி தான், பண்ணையில் மாடு வளர்க்குறோம் அப்படின்னாலும் சரி தான், பசுந்தீவனம் ரொம்பவே முக்கியம். அதனால சூப்பர் நேப்பியர் கரணை கிடைக்கல அப்படின்னு நிறைய நண்பர்கள் சொல்லிட்டு இருக்காங்க. இன்னைக்கு சூப்பர் நேப்பியரை பற்றி நம்ம கேட்டு தெரிஞ்சுனா என்ன உரம் கொடுக்குறாங்க, எவ்வளோ அளவில் கொடுக்குறாங்க மாட்டுக்கு, இது கொடுக்குறனால என்ன யூஸ் இருக்குது மாட்டுக்கு அப்படிங்கிறத, பால் உற்பத்தி எப்படி இருக்குது எல்லாமே நம்ம கேட்கலாம். அதே மாதிரி உங்களுக்கு சூப்பர் நேப்பியர் கரணை வேணும் அப்படின்னா ரெட் நேப்பியராக இருக்கட்டும், அப்படி இல்லைன்னா பார்த்தீங்கன்னா ஒயிட் நேப்பியராக இருக்கட்டும், எந்த நேப்பியராக இருந்தாலும் சரி தான் உங்களுக்கு வந்து தமிழ்நாடு ஃபுல்லாக கொடுத்துட்டு இருக்காங்க. ஆயிரம் குச்சி நீங்கள் வாங்குறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நூறு குச்சி இலவசமாக தராங்க. யாருமே இப்படி தர மாட்டாங்க. உங்களுக்கு சூப்பர் நேப்பியர் கரணை வேணா நீங்கள் வீடியோவில் ஒரு நம்பருக்கு நீங்கள் ஃபோன் பண்ணுங்கள், உடனே தமிழ்நாடு ஃபுல்லாக கொடுப்பாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கரணையோட குவாலிட்டி வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும், நல்லா ஹைட்டாகவும் இருக்கும், நல்ல தடுமனாக இருக்கும், சரிங்களா, நல்ல பெருசாகவும் இருக்கும். நம்ம ஊன்றோம் அப்படின்னா அந்த கரணை எல்லாமே நல்லா அரு அருமையான முறையில் முளைக்கும், சரிங்களா. ஒவ்வொரு டீட்டெயில் நம்ம கேட்கலாம். வாங்க நம்ம வீடியோக்குள்ள போகிறோம். அனைத்து கால்நடை தோழர் அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.
சார் நான் வந்துட்டு நெல்லை மாவட்டம் நாங்குநேரி தாலுகா வடக்கு நெடுங்குளம்.
ம் ம் வடக்கு நெடுங்குளம் அப்படிதானே?
ஆமாம் சார்.
நம்மகிட்ட எத்தனை மாடுகள் இருக்கு?
ஆமாம் ஆமாம் சார். ஒரு பதினஞ்சு மாடு இருக்குது சார்.
பதினஞ்சு. நீங்க பசுந்தீனா எவ்வளவு ஏக்கர் வச்சிருக்கீங்க? எவ்வளவு மாட்டுக்கும்?
சார் ஒரு ரெண்டு ஏக்கர் வச்சுருக்கிறேன் பார்த்துடுங்க சார்.
அதிகமாச்சமா இருக்கு சார்.
இது வந்து கரணை எல்லாமே நாங்கள் சேல்ஸ் பண்ணிடுவோம் பார்த்துடுங்க.
சேல்ஸ் பண்றீங்க, மாட்டு கொடுத்துட்டு இருக்கீங்க.
கண்டிப்பாக. ஆமாம்
பசுந்தீனா எவ்வளவு கொடுத்துட்டு இருக்கீங்க சார்?
சார். ஒரு மாட்டுக்கு வந்து இருபத்தஞ்சி கிலோ கண்டிப்பாக கொடுத்தே தீரணும் சார்.
இருபத்தஞ்சு கிலோ கண்டிப்பா கொடுத்தே தீரணும், அப்படிதானே?
கொடுக்கணும் சார், கொடுக்கணும் கொடுக்கணும்
எப்போ காலமே கொடுக்கணுமா சாயங்காலம் கொடுக்கணுமா சார்?
சார். ஒரு பத்து கிலோ காலையில், சாயங்காலம் ஒரு பதினஞ்சு கிலோ
ம் ஓகே ஓகே. இந்த மாதிரி ப்ரொசீஜரா கொடுத்துட்டு இருக்கீங்க.
கண்டிப்பாக கொடுத்தே தீரணும் சார்.
கொடுத்தா நல்லா இருக்குண்ணா மாட்டுக்கு.
ஆமாம் சார். அப்படி கொடுக்கல அப்படின்னாக்கி கண்டிப்பாக பால் சோல்ஜர் ரொம்ப கம்மியாயிரும் சார்.
மாடு இப்படி கொடுக்கறதுனால மாட்டுக்கு என்ன சார் பிரயோஜனம் இருக்கு சொல்லுங்க?
மேட்ரு கேட்டிங்கன்னா அது வந்துட்டு பால் வந்து கண்டிப்பாக குறையவே குறையாது பார்த்துடுங்க.
பால் குறையவே குறையாதுண்ணே.
குறையாது குறையாது.
ஓகே, வேற
இது செனையாகி ஒரு ஏழு எட்டு மாதம் வரைக்கும் அதே பால் நமக்கு கிடைக்கும் கிடைக்கும்.
அதே பால் கிடைக்கும் எட்டு மாசம் வரைக்கும்.
ஆமாம் ஆமாம். நம்ம இந்த இறைய குறைச்சிடக்கூடாது.
ஓகே, குறைச்சிடவே கூடாது.
ஆமாம். அதாவது வந்துட்டு ஒரு மாடு ஈனுதுன்னு வைங்களேன், ஈனுன உடனே ஒரு நாலு மாதம் வரைக்கும் ஒரு ஆறு லிட்டரு கறக்கும்.
பசுந்தீவனம் ரொம்பவே முக்கியம்ண்ணே. ம் ம் சரி, ஓகே.
சரிங்களா?
ம்
நாலு மாதம் கழிச்சுன்னா அது செனை ஆயிரும் பார்த்தீங்களா?
ம்
அதுக்கு பிறகு கண்டிப்பாக ஒரு ரெண்டு லிட்ரு குறைஞ்சிரும், நாலு லிட்ரு.
சரி, ஓகே. ம்
அந்த நாலு லிட்ரு பால் குறைஞ்ச உடனே இந்த அடர் தீவனத்தை குறைச்சிடவே கூடாது, இந்த பசு தீவனத்தை குறைச்சிடக்கூடாது. அடர் தீவனத்தையும் குறைக்கக்கூடாது, பசு தீவனத்தையும் குறைக்கக்கூடாது.
அதே அளவில் கொடுத்துட்டு இருக்கணும். Okay sir, okay sir.
அப்படி குறைக்காம நம்ம மெயின்டெனன்ஸ் பண்ணணும்னா ஒரு ஏழு மாதம் வரைக்கும் அதே பால் கரை கறக்கும்.
ம் நீங்கள் நேப்பியர் இதை கொடுத்துட்டீங்க. ரெண்டு நேப்பியர் வச்சுங்க, ரெட் நேப்பியர் வச்சுங்க, ஒயிட் நேப்பியர் வச்சுங்க. எது உங்களுக்கு பெஸ்ட்டாக தெரியுது சார்?
சார் வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாகவே ரெண்டு நேப்பியரும் கலந்து வெட்டி போட்டால் தான் ரொம்ப நல்லது, ரொம்ப நல்லாயிருக்கும்.
பால் நல்லா இருக்கோ? ஆ
இப்போ வந்துட்டு எப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரே ஐட்டத்தை நம்ம கண்டிப்பாக கொடுக்கக்கூடாது.
கூடாது.
ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக. ஒன்று வைக்கோல், ரெண்டாவது பச்சை நேப்பியர், மூணாவது சிகப்பு நேப்பியர்
ம் ஆ ஓ, ரெண்டு மூணையும் கண்டிப்பாக கொடுக்கணும்.
கண்டிப்பாக கொடுக்கணும் சார். அந்த மூணு கலந்து கொடுத்தாக்கி ரொம்ப நல்லது.
ஓகே ஓகே சார்.
அது வைக்கலோ தனியாக கொடுக்கணும், சிகப்பு நேப்பியரும் பச்சை நேப்பியரும் கலந்து கொடுக்கணும்.
ம் ஒயிட் நேப்பியர் பற்றி தெளிவாக சொன்னீங்க. ரெட் நேப்பியரும் வச்சுருக்கீங்க.
ஆமாம் சார், ஆமாம்,
இது எவ்வளோ ஏக்கர் வச்சுருக்கீங்க சார்?
கண்டிப்பாக கண்டிப்பாக சார். இது ஒரு அரை ஏக்கர் வச்சுருக்கிறேன் பார்த்துடுங்க.
அரை ஏக்கர் வச்சுருக்கீங்க.
ஆமாம் சார், ஆமாம் ஆமாம்.
Okay okay sir. Red Napier பற்றி கொஞ்சம் தெளிவாக சொல்லுங்கள் சார். இது எப்படி அதுக்கும் இதுக்கும் என்ன டிஃப்ரெண்ட் இருக்குது அதை பற்றி சொல்லுங்கள்.
அதாவது வந்து ரெட் ரெட் எப்படின்னு கேட்டிங்கன்னா ரெட் நேப்பியர் வந்துட்டு கொஞ்சம் தண்ணி கம்மியாக விட்டாலும் அது வாடாது பார்த்துடுங்க.
ம் ஓகே
ஆனால் பச்சை நேப்பியருக்கு வந்து கண்டிப்பாக கரெக்டான தண்ணி விடலைன்னா கொஞ்சம் வாடும் பார்த்துடுங்க.
ஓகே சார்.
ஆனால் ரெட் நேப்பியர் வந்து கொஞ்சம் வறட்சி தாங்கும், பச்சை வந்து ரொம்ப வறட்சி தாங்கவே தாங்காது பார்த்துடுங்க.
ம் தாங்காது அப்படி தானே?
ஆமாம், ரெட் நேப்பியர் வந்துட்டு புரோட்டீன் அதிகமான உள்ளது.
Okay sir, okay sir.
ஆமாம், ரெட் நேப்பியர்னாலே புரோட்டீன் தான்.
புரோட்டீன் தான்.
ஆமாம், எப்படின்னு கேட்டோன்னா குட்டை நேப்பியரில் என்ன புரோட்டீன் இருக்கோ அதே நே புரோட்டீன் வந்து நம்ம ரெட் நேப்பியர்லையும் இருக்குது.
ம் ம்
குட்டை நேப்பியர் வந்து ஈல்டு கிடைக்காது பார்த்துடுங்க.
Okay sir, okay sir.
கண்டிப்பாக பேர் எடுத்துக்கிட்டீங்கன்னா அதில் வந்து நீர் சத்து நல்லா இருக்கும்.
ம்
மாட்டுக்கு வந்துட்டு நீர் சத்து நல்லா கிடைக்கும் அதில்.
நல்லா கிடைக்கும்.
ஆனால் புரோட்டீன் கொஞ்சம் இதை விட கம்மி.
கம்மியாக தான் கிடைக்கும். ம்
ஆமாம், ஆனால் ரெட் நேப்பியரில் வந்து புரோட்டீன் நல்லா இருக்கும், நீர் சத்து கொஞ்சம் கம்மி.
ஓகே, கம்மியாக தான் இருக்கும். ஆனால் நம்ம வந்து ரெண்டையும் கொடுக்க பெஸ்ட்டு.
ஆமாம், கண்டிப்பாக வறட்சி தாங்கும்.
இதை மட்டும் வைக்கக்கூடாது, அதையும் மட்டும் வைக்கக்கூடாது,
ஆ கரெக்டாக, ஆ அதான் பாயிண்ட். ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக கண்டிப்பாகவே ரெண்டும் இருக்கணும், ரெண்டையும் சேர்த்து தான் நம்ம போடணும் பார்த்துடுங்க.
ரெண்டையும் சேர்த்து வச்சுக்கணும் அப்படி தானே? Okay sir, okay sir.
ஒன்றை மட்டும் போட்டாலும் நமக்கு சரி வராது.
ம்
அது நமக்கு நீர் சத்தும் நம்ம மாட்டுக்கு தேவைப்படும் பார்த்தீங்களா?
ஆமாம் சார், ஆமாங்க சார்.
கண்டிப்பாக ரெண்டும் சேர்த்து தான் நம்ம வச்சுருக்கணும்.
ஆ ஓகே. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த நேப்பியரை நம்ம ஊன்றது விதம், நம்ம உரம் கொடுக்குற விதம், அதை பற்றி கொஞ்சம் தெளிவாக சொல்லுங்கள் சார்.
ஆ கண்டிப்பாக கண்டிப்பாக சார். வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக மூணு அடி அகலம் கண் விட்டே தீரணும் பார்த்துடுங்க.
Okay sir.
சரிங்களா?
ஆ
இன்னொரு சைடு வந்துட்டு ஒன்றரை அடிக்கு ஒவ்வொன்று.
ஓ ஒன்றரை அடிக்கு ஒவ்வொன்று, ஒவ்வொரு அடிக்கும் கேப், ஒன்றரை அடிக்கு ஒரு கேப் போடணும் அப்படி தானே?
ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக ஒன்றரை அடிக்கு ஒவ்வொரு கரணையும் நம்ம ஊனணும்.
ம்
அகலம் வந்துட்டு மூணு அடி கேப்பு விட்டுறணும். ஏன்னா நம்ம உள்ளே போய் வெ வெட்டிட்டு வெளியே வர்றதுக்கு.
மூணு அடி கேப். Okay sir, okay.
சரிங்களா?
ம்.
அப்படின்னா அது கொஞ்சம் நல்லா தெளிவாக இருக்குது.
சரிங்க சார்.
உரம் வந்து பார்த்திங்கன்னா வருஷத்தில் ஒரு தடவை நம்ம கண்டிப்பாகவே என்ன செஞ்சிடணும், சாணி உரம் நம்ம போட்டுறணும், போட்டே தீரணும் சார்.
கம்பல்சரி போடணும். இது எத்தனை வருஷம் ஓடும் சார்?
கண்டிப்பாக ஒரு அஞ்சு வருஷம் நம்ம கேரண்டியாகவே கொடுக்கலாம் சார்.
கேரண்டியாக கொடுக்கலாம். நீங்கள் நீ நீங்கள் எத்தனை வருஷம் வச்சுருக்கீங்க?
கேரண்டி அஞ்சு வருஷம் சார். நான் இப்போ வந்துட்டு இப்போ அஞ்சாவது வருஷம் இப்போ நடக்குது பார்த்துடுங்க, நடக்குது.
நடந்துட்டு இருக்கு. Okay okay sir, okay sir.
ஆமாம் sir.
இன்னும் ஒரு வருஷம் கூட ஓடலாம்.
ஆ கண்டிப்பாக ஓடும் சார், சந்தேகமே வேண்டாம்.
ஓகே சார். ம் ஓகே.
ஒரு அறுப்புக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா யூரியா ஒரு பதினஞ்சு கிலோன்னு வைங்களேன், காம்ப்ளெக்ஸ் ஒரு பத்து கிலோ, ரெட்டையான காம்ப்ளெக்ஸ்.
ம் ம் ஓ ஓகே, ரெட்டியான காம்ப்ளெக்ஸ்.
காம்ப்ளெக்ஸில் நிறைய காம்ப்ளெக்ஸ் இருக்குது பார்த்தீங்களா.
ம் ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ரெட்டையான காம்ப்ளெக்ஸில் ஒரு பத்து கிலோ, யூரியா ஒரு பதினஞ்சு கிலோ, ரெண்டையும் விரவி கிட்டத்தட்ட அந்த பதினஞ்சும் ஒரு பத்து இருபத்தஞ்சி கிலோ ஆகிட்டு பார்த்தீங்களா.
ஓகே ஓகே சார். ம் ஆமாம்,
இருபத்தஞ்சி கிலோ அரை ஏக்கருக்கு நம்ம போட்டுக்கலாம்.
போட்டுக்கலாம்.
ஆமாம் சார்.
அப்படி கொடுக்குறதுனால பெட் பெட்டராக இருக்குது, அப்படி தானே?
ஆமாம் சார். ரொம்ப அறுக்கிறதுக்கு வைக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும் பார்த்துருங்க. அது வந்து கொஞ்சம் சாஃப்டாக இருக்கும்.
சாஃப்டாக இருக்கும்,
ஆமாம் ஆமாம். அது போடலான்னாக்கி என்ன செய்யணும்னா கொஞ்சம் ஹார்டாக இருக்கும்.
ஹார்டாக இருக்கும். ஓகே ஓகே சார்.
ஆமாம், அந்த தாவரம் வந்து ஹார்டாக இருக்கும்.
ம்
அந்த ரெண்டையும் ரெண்டு ஷிஃப்ட்டு போடணும். ஒரு அறுப்புக்கு வந்து ரெண்டு தடவை போடணும்.
ரெண்டு தடவை. ஆ
அறுத்து முடிஞ்சு இன்னும் இருக்குது இந்த ஸ்டேஜில் இருக்கச்சில ஒரு தடவை போடணும். சரிங்களா?
ஓகே சார். இந்த ஸ்டேஜில் இருக்கும்போது
அந்த ஸ்டேஜில் இருக்கச்சில ஒரு தடவை போடணும்.
ஓகே.
இன்னும் கொஞ்சம் ஒரு ரெண்டு அடி வளர்ந்த பிறகு இன்னொரு தடவை போடணும்.
இந்த ஸ்டேஜ் இந்த சின்னதாக இருக்குது. எத்தனை நாள் இதுங்க சார் இது?
சார் அறுத்து விட்டு கரெக்டாக ஒரு பதினஞ்சு நாள் இருபது நாள்.
இருபது நாள் இருக்கும், அப்படி தானே?
ஆமாம் சார்.
ஓகே.
அப்போ இருபது நாள் க இருபது நாளைக்குள்ளே ஒரு தடவை போடணும்.
ம்
அதுக்கு பிறகு அதுலேருந்து ஒரு ஒரு பதினஞ்சு நாள் கழித்து இன்னொரு தடவை போடணும்.
இன்னொரு ஒரு நாலுலேருந்து ஒரு ஏழு எட்டு கட்டிங் வரை பண்ணலாம்.
ரெண்டு நம்ம பண்ணிடலாம் சார். பண்ண பச்சை நேப்பியர் வந்து நூறு நாளுக்குள்ளே நம்ம அறுத்து முடிக்கலைன்னா கொஞ்சம் டைட் ஆகும், ஹார்டாகும்.
ரைட்டாக மாடு சாப்பிட்டுக்கிடாது.
ஆமாம், அது கொஞ்சம் சாப்பிட்ற ரெட் நம்பர் நூற்றம்பது நாள் வரைக்கும் அது சாஃப்டாகவே இருக்குது.
ரெட்னே பேர் ஒன்றுமே பிரச்சனை கிடையாது.
ஆமாம், பிரச்சனையே இல்லை.
நல்லா இருக்குண்ணே?
ஆமாம் சார், நல்லா இருக்குது.
நல்லா இருக்கு. ஓகே சார்.
கூட ஒரு ஐம்பது நாள்.
ஐம்பது நாள் பிடிக்கும், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆமாம், பிரச்சனை நூற்றம்பது நாள் வரைக்கும் நம்ம அறுத்துக்கிட்டே இருக்கோம்.
இப்போ நம்ம வீடியோ போட்டனால நிறைய நண்பர்கள் வந்து உங்களோட கரணை வாங்கிட்டு இருந்தாங்க. எந்த ஏரியாலாம் கொடுத்தீங்க சார்?
ஆமாம் சார். சார் தமிழ்நாடு ஃபுல்லாக கொடுத்துருக்குறேன் பார்த்துடுங்க.
ஆ
எப்படி சொல்கிறேன்னா மெட்ராஸ் சென்னையிலேருந்து காஞ்சிபுரம், விழுப்புரம், மதுரை, நம்ம பக்கத்தில் என்னென்னா தென்காசி.
ம் ஆ எங்கேனாலும் கொடுத்துருக்கீங்க.
ஆமாம் சார், எல்லா ஊருக்கும்.
எல்லாம் நல்லா இருக்குன்னு சொல்லுவாங்கண்ணா சார்.
ஆமாம். வந்து சார் கரணை வந்துட்டு ஒன்று ஒரு ரூபான்னு கொடுக்குறேன் பார்த்துடுங்க.
கரணை எவ்வளோ கொடுக்கீங்க சார்?
ஆ
சரி, ரெட் நேப்பியர் எப்படி கொடுக்கீங்க, ஒயிட் நேப்பியர் எப்படி கொடுக்கீங்க?
சார் ரெட் நேப்பியர் வந்து ஒன்று ரெண்டு ரூபான்னு கொடுத்துட்ருக்குறேன்.
ஆ
அதுக்கு ஆயிரம் கரணைக்கு நூறு கரணை ஃப்ரீ பார்த்துடுங்க.
ஆ அதே தான்.
பச்சைக்கும் அதே தான். ஆமாம்.
சரிங்க சார். நீங்கள் வந்து மாட்டுக்கு எப்படி கொடுக்கீங்க அதை பற்றி நம்ம பார்க்கலாம்.
சரிங்க சார். ஆட்டு ஓகே. ஆ ஆ ஆ
ரொம்ப அழகாக எல்லாம் சொன்னீங்க. மாடுகளுக்கு பசுனை கொடுக்கறனால ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு சொல்கிறீங்க.
ஆமாம் ஆமாம் சார்.
சரிங்க சார். இப்போ மாடு வளர்க்குறவங்களுக்கு ஏதாவது தகவல் சொல்ல விரும்புகிறீங்களா சார்?
மாடு வளர்க்கணுன்னா கண்டிப்பாக அவங்களுக்கு தோட்டம் கண்டிப்பாக இருக்கணும் சார்.
தோட்டம் வேணும், தோட்டம்னா பசுந்தீவனம் கண்டிப்பாக வேணும், அப்படி தானே?
இருக்கணும் சார். ஆனால் சிட்டியில் வளர்க்குறவங்களுக்கு தேவையில்லை சார்.
ம்
சிட்டியில் வளர்க்குறவங்க கண்டிப்பாக பசுந்தீவனம் எங்கே கிடைக்குமோ அங்கேருந்து அவங்க என்ன செஞ்சிடணும், வாங்கி நம்ம அவங்க போட்டுக்கலாம் சார்.
சரிங்க சார்.
ஏன் சிட்டியில் இருக்கிறவங்களுக்கு இடம் தேவையில்லைன்னு கேட்டிங்கன்னா அவங்க வந்து ஒரு லிட்டர் பால் அறுபது ரூபாய்க்கு விற்பாங்க சார்.
ம் அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை.
பிரச்சனை இல்லை சார்.
மற்ற
கிராமத்தில் இருக்கிற எங்களை மாதிரி ஆட்கள்லாம் முப்பத்தெட்டு ரூபா முப்பத்தேழு ரூபாய்க்கு தான் சார் நாங்கள் விற்றுட்ருக்குறோம்.
அதனால கசிந்து நம்ம ரெடி பண்ணியிருக்கணும்.
ரெடி பண்ணியே தான் சார் ஆகணும். ready பண்ணலைன்னா நம்மளால் ரன் பண்ண முடியாது முடியாது கண்டிப்பாக.
Okay sir. Okay, ரன் பண்ண முடியாது. சரிங்க சார்.
சிட்டியில் இருக்கிறவங்களுக்கு பசுந்தீவனம் அவங்க ரெடி பண்ணணும்னு தேவையில்லை.
நம்ம ம்
அவங்க வாங்கி அவங்க என்ன பண்ணிக்கலாம், பண்ணிக்கலாம், போட்டுக்கலாம் போட்டுக்கலாம், அவங்களுக்கு பிரச்சனை இல்லை.
பண்ணிக்கலாம், கொடுத்துக்கலாம், பிரச்சனை இருக்கா?
ஆமாம், அவங்க வேறு, நான் இது வேறு, இது டிபார்ட்மெண்ட் வேறு, கிராமத்தில் இருக்கிறவங்க சிட்டியில் இருக்கிறவங்களோட டிபார்ட்மெண்ட்டு வேறு, ரெண்டும் ஒன்று கிடையவே கிடையாது.
அவங்க வேற. சரிங்க சார். கிடையாது. சரிங்க சார்.
ஆமாம்,
நம்ம தமிழ்நாடு ஃபுல்லாக சூப்பர் நேப்பியர் கரணை கொடுக்கலாம், ஒயிட் நேப்பியர் கொடுக்கலாம், ரெட் நேப்பியர் கொடுக்கலாம்.
கண்டிப்பாக சார், தமிழ்நாடு ஃபுல்லாக. ஆமாம் சார், ரெண்டு பேரும் நம்மகிட்ட நிறையா இருக்குது, வாங்கிக்கலாம் சார்.
ம் யாராலும் வாங்கிக்கலாம், புல்லாக கூட வந்தாலும் வாங்கிக்கலாம்.
கண்டிப்பாக சார், கண்டிப்பாக கண்டிப்பாக.
Okay sir, okay sir.
ஆமாம் சார், அதாவது வந்துட்டு மாடு வந்து செனை பிடிக்கலன்னா அதுக்கு காரணம் வந்து முழுக்க முழுக்க நீங்கள் ஒரே ஒரு ஐட்டத்தை மட்டும் போட்டுக்கிட்டே இருக்கீங்க, அதனால தான் அது முக்கால்வாசி செனை பிடிக்காமல் போகும்.
ம் ஓகே சார், ஓகே சார்.
ஒரு பத்து நாலஞ்சு குறைஞ்சது ஒரு நாலு வகையான இறைய கலந்து மிக்சிங் பண்ணி போட்டோம்னா அந்த பிரச்சனை உங்கள் தொழுவுக்கே வராது.
வராது. ஓகே ஓகே சார்.
அதுதான் சார் பாயிண்ட்டு. சூப்பர் நேப்பியரில் தான் அந்த பா இது கிடையாது, கிடையவே கிடையாது. அவுத்தி கீரை கீரை மட்டுமே நீங்கள் போட்டுட்டு இருந்தாலும் செனை பிடிக்காது.
கிடையவே கிடையாது. Okay okay sir.
எந்த ஒரு பொருளையுமே ஒரே ஐட்டத்தை மட்டும் போட்டால் பிடிக்காது.
கண்டிப்பாக சென்னை பிடிக்காது. Okay sir.
ஒரு ரெண்டு ஐட்டம், குறைஞ்சது ரெண்டு ஐட்டம், இல்லைன்னா ஒரு மூணு ஐட்டம் சேர்த்து போடணும்.
போட்டு போட்டால் நல்லது.
காட்டில் மேய போகிற மாடுகள் கரெக்டாக சென்னையாகுதுன்னா காரணம் என்னென்னா அங்கே ஐம்பது வகையான புல்லுகள் அது மேயுது, அது சென்னையாகும், இயற்கையாகவே சென்னையாயிரும் பாருங்க.
ஆ ஆ ஆ okay ஓகே சார்.
நம்ம ஒரே ஒரு ஐட்டத்தை மட்டும் போட்டுக்கிட்டு இதை பட்டு போட்டதுனால சென்னையாகலை அப்படின்னு அந்த தாவரத்து மேலே பழியை போடுறோம் பாருங்க, அது தவறு.
Okay okay sir. ஒரே தீவனம் கொடுக்கக்கூடாது, வேற வேற கொடுக்கணும்.
ஆ ஆமாம், பழியை தூக்கி அந்த தாவரத்து மேலே போட்டுறது. தப்பு பண்ணுறது இவங்க, பழி வாங்குறது தாவரம்.
ஓ ம் தாவரம். ஒரு பண்ணைக்கு சாஃப் கட்டர் முக்கியமா முக்கியம் இல்லை அதையும் சொல்லுங்க.
சார் கண்டிப்பாக சாப் கட்டு இல்லைன்னா அவங்க பண்ணை ரன் பண்ணவே முடியாது சார்.
ம் என்ன காரணம்னால சார்?
கண்டிப்பாக ஃபெயிலியர் ஆயிரும் சார். என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, இந்த சாப் கட்டரில் வெட்டினது எப்படி இருக்குது பார்த்தீங்களா?
ம்
நல்லா அந்த ஆமாம் சார், எப்படி இருக்குது பாருங்க.
எப்படி இருக்குண்ணா? தூள் தூள் ஆயிருதுண்ணே. இதெல்லாம் பொடி, இதெல்லாம் கொஞ்சம் ஹார்டான கட்டை மாதிரி தான் இருந்துச்சுண்ணே.
சரியான காடு சார். முத்துன கட்டையை இப்போ தான் இப்படி இப்படி துண்டு துண்டாக வெட்டியிருக்கு பார்த்துடுங்க.
Okay okay sir.
சவிச்சு பார்த்தீங்கன்னா நல்லா இனிச்சு கிடக்கும்.
இணைச்சு கிடக்கணும் சார்.
ஆமாம் சார், நல்ல கரும்பு கரும்பு இவ்வளோ இனிப்பு இருக்கா சார்.
ஆ ரெட்னு. ஆ
ரெட்னியா பேர் வந்து கரும்பு மாதிரி சார்.
நல்லா இனிப்பு இருக்கும், நல்லா விரும்பி சாப்பிடணும் மாடு.
நல் ஆமாம் சார், கண்டிப்பாக. நான் மாட்டுக்கு தட்டச்சல நீங்கள் பாருங்களேன் எப்படி சாப்பிடுதுன்ட்டு.
எப்படி சாப்பிடணும்னு பார்ப்போம். Okay sir.
கண்டிப்பாக. ரெண்டாவது சார், சாப் கட்டர் இருந்தால் மட்டும்தான் சார் இப்படி வெட்ட முடியும், இல்லைன்னா அப்படி வெட்டவே முடியாது சார்.
ம் இல்லைன்னா வெட்ட முடியாது. ஓ மாடு கழிக்கவும் செய்யணும் சார். சாப்பிட்டு இல்லைன்னா
கண்டி சாப் கட்டர் இல்லைன்னா பாதி தான் சார் சாப்பிடும், பாதி தூர போட்டுரும் சார்.
நமக்கு வேஸ்டே தான் ஆகணும் சார்.
ஆமாம் சார். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா கட்டையில் தான் சார் புரோட்டீனே இருக்குது.
புரோட்டீன் இருக்கு. ஓகே ஓகே சார்.
ஆமாம், கட்டை ஃபுல்லாகவே என்ன செஞ்சிடும், சாப் கட்டு இல்லைன்னா தூர போட்டுரும் சார்.
சூற போட்டுரும். ஓகே.
பூராத்தையும் அள்ளி எருக்கடங்களை போட்டிருப்பாங்க.
ம் ம் ம்
எதுனாக்கி எப்படின்னாக்கி புரோட்டீனை ஃபுல்லாக அள்ளி எருக்கடங்களை போட்டு ச ஆமாம், வெறும் பேப்பரை மட்டும் மாடு தின்னுட்டு தூர போட்டு போகும் sir.
ம் வெறும் சக்கையை மட்டும் போட்டுருது. Okay okay sir, okay sir.
அப்போ அவங்க எப்படி பண்ண ரன் பண்ண முடியும்?
முடியாது.
முடியாது சார்.
சரிங்க சார்.
கண்டிப்பாக பால் உற்பத்தி ரொம்ப கம்மியாயிரும் சார்.
கம்மி. இது பால் உற்பத்தி நல்லா இருக்கணும் சார்.
நல்லா இருக்கும் சார். ரெண்டாவது முக்கியமான பாயிண்ட் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரே தாவரத்தை நம்ம கொடுக்கவே கூடாது சார்.
ம் ஆ
உங்கள் தோட்டத்தில் என்னென்ன தாவரங்கள் இருக்கோ எல்லாத்தையுமே நீங்கள் மிக்சிங்கில் தான் சார் கொடுக்கணும்.
எக்ஸ்ப கொடுத்தா நல்லா இருக்கணும் சார்.
ரொம்ப நல்லா இருக்கும் சார். ரிசல்ட் கண்டிப்பாக உடனே உடனே கிடைக்கும் சார் ரிசல்ட்டு.
உடனே கிடைக்கும். Okay okay sir.
ஆமாம் சார்.
ம்
இப்போ ரெட்னி என்கிட்ட வந்து ரெட்னி பேர் இருக்குது, அவுத்திக்கீரை இருக்குது, இந்த பச்சை பேர்.
ம் ம் ஓ இதை மிக்ஸ் பண்ணி குடிக்கிங்க.
ஆமாம் சார்.
ம் ஓகே ஓகே சார்.
ஒரே ஐட்டத்தை கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாகவே உங்களுக்கு பால் வந்து ஒரு மீடியமாக தாங்க சார் இருக்கும்.
ம் இது பால் நல்லா இருக்கணும் சார்.
கண்டிப்பாக நல்லாயிருக்கும், ஃபேட் நல்லா அடிக்கும்.
ஓகே.
இப்போ அஞ்சு லிட்டரு கறக்கிற மாடு ஒரு மூணு நாலு தாவரத்தை மிக்சிங் பண்ணி வெட்டி இந்த மாதிரி கலவை பண்ணி நீங்கள் கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக கூட வரும் சார்.
ஒரு லிட்டர் கூட வரும்.
மாடு நல்ல ஆரோக்கியமாக இருக்கும் sir.
Okay sir, okay sir.
இப்போ நம்ம இருக்கிறோம்னு வைங்களேன், நெய் டெய்லி சாப்பாடே சாப்பிடுவோமா பாருங்கள்.
கண்டிப்பாக முடியாது.
ஆ ஒரு நாள் வேறு வேறு சாப்பாடு தானே சாப்பிட்டுட்டு.
தோசை, இட்லி இந்த மாதிரி சாப்பிடு.
ஆ இட்லி ஒரு நாள் பூரி சாப்பிடுவோம், ஒரு நாள் சப்பாத்தி சாப்பிடுவோம்.
ம் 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 ம்.
அந்த மாதிரி நம்ம எல்லாத்துலேயுமே மிக்சிங் பண்ணி சாப்பிட்றதுனால நல்லா ரிசல்ட் உடனே கிடைக்கும் sir.
ம். Okay sir, okay sir.
ஆமாம்.
Thank you sir, thank you.